வணக்கம் பாலமுருகன். இந்த இடும்பாவனம் கார்த்திக்கு கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொரண அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இன்னைக்கு பக்ரீத் திருநாள், அதனால இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றேன்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறான்னா, இவனை விட ஒரு கேடி இந்த கட்சியில வேற எவனாவது இருப்பானா அப்படிங்கிற கேள்விதான் முன்னாடி வந்து நின்றுருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியோடைய அடிப்படை கொள்கை சித்தாந்தங்கள்ல இஸ்லாமியர்களை மிகுந்த எச்சரிக்கை உணர்ச்சியோடு அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஆர் எஸ் எஸ் கொள்கைகள் என்னென்ன இங்கே வலியுறுத்துகின்றனவோ அதை தமிழ் போர்வையில இவனுக தமிழ் தேசியம் என்கிற கட்டமைப்பின் கீழே கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், அதாவது இந்துக்கள் என்று தன்னை பெரும்பான்மையாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி அவர்களை தமிழ் தேசியத்தின் அடிப்படையில கொண்டுட்டு வந்து இங்கே நம்ம நிப்பாட்டி இங்கே இருக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு, அதாவது கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை இரண்டாக பிளவுபடுத்துவதன் மூலமாக நாம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு இனவாத கட்டமைப்பு, ஒரு மொழிவாத கட்டமைப்பு, ஒரு மிகுந்த குறுகிய சிந்தனை இருக்கக்கூடிய பிளவுவாத கட்டமைப்பை உருவாக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு மிக மோசமான மனநிலையில தான் இங்கே நாம் தமிழர் கட்சியை இந்த சீமான்கிறவன் வந்து உருவாக்கினா. அப்படி அதன் அடிப்படையில அவன் எப்படி தன்னை வந்து ஆஹ் இங்க மக்களுக்கு முன்னாடி அறிமுகம் ஆயிக்கிற அப்படின்னு கேட்டா, தெளிவாக இந்த தமிழ்நாட்டில் எந்த கருத்தியல் மிகுந்த வேர் பிடித்திருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பாக்குறாங்க. அதன் அடிப்படையில திராவிட கருத்தியல் தான் இங்க மிக மிகுந்த அளவிற்கு வேர் பிடித்திருக்கிறது. குறைந்தது நூறு ஆண்டு காலமாக இங்கே மக்களை பிளவுபடுத்திய அன்றைய காங்கிரஸ், அதாவது இன்றைய காங்கிரஸ் கிடையாது, அன்றைய காங்கிரஸ்னா அதுக்குள்ள இன்க்ளூடிங்கா இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய வெளியில வந்திருக்கக்கூடிய பிஜேபி, ஆர் எஸ் எஸ், ஜனசங்கம் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் அனைத்துமே அந்த காலகட்டத்துல எதுக்குள்ள இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்திய தேசிய போர்வைக்குள்ள காங்கிரஸ்குள்ள இருந்தானுங்க. அதைத்தான் கடுமையாக தந்தை பெரியார் தெளிவாக சொன்னார், காந்தி ஒழிக காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்லிட்டு. அந்த காங்கிரஸை ஒழிக்காமல் நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு தான் அங்க செங்கல்பட்டு மாநாட்டுல இருந்து வெளியில வந்து காங்கிரஸை ஒழிப்பதுதான் எனது மிக மிக முக்கியமான வேலைன்னு சொல்லி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக காங்கிரஸ் எப்பவுமே நின்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால், வகுப்பு வாரி உரிமைத்துவம் வந்துட்டு இங்கே நமக்கு கிடைக்காத காரணத்தினால் உடனடியாக இவர்களை ஒழித்தால் தான் இங்கே நாம் புதிய அரசியலை கட்டமைக்க முடியும்னு சொல்லி தந்தை பெரியார் வெளியே கிளம்பி வந்து இன்று காங்கிரஸை ஒழித்து ஐம்பது விழா பொன் விழா கொண்டாடிய ஆண்டாக மாறிவிட்டது தமிழ்நாட்டுல. இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பார்த்துக்கக்கூடிய இந்த கபோதி கும்பல்கள் எல்லாமே அப்போ மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இங்க திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொள்வதின் மூலமாக அதன் பிறகு மக்கள்கிட்ட உள்ள வந்து உட்கார்ந்து கொண்டதுக்கு பிறகு அந்த திராவிட கருத்தியலை குறைந்தபட்சம் நாம் அனைவரும் விமர்ச விமர்சனம் செய்வது போல் பாவனை பாவலா காட்டிக்கொண்டு அதற்குள் நுழைந்து அது திராவிடத்தை ஒளி விமர்சி விமர்சனம் என்கிற போர்வையில் திராவிடத்தில் ஒட்டு மொத்தமாக காலி செய்துவிட்டு வழக்கம் போல இவர்களுடைய ஹிந்து மேலாண்மை, ஹிந்துத்துவ மேலாண்மை, இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி மேலாண்மையை இங்கே நிறுவி விடலாம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஹிடன் அஜெண்டாவோட தான் இந்த நாம் தமிழர் கும்பல்கள் எல்லாமே இங்க உள்ள வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில தன்னையும் அறியாமல் அவர்கள் மாட்டிக்கொண்ட விஷயம்தான் இவன் அந்த கட்சியின் அந்த தலைவர் தன்னை ஒருங்கிணைப்பாளர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அவனே வெளியில வந்துகிட்டு தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தான், இஸ்லாமியர்கள் அனைவரும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டு. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எனக்கு ஓட்டு போடலைன்னா போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அதாவது வடக்கே வெறி பிடித்த ஓநாய்களாக இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன பேச்சுக்களை பேசுவார்களோ அதே பேச்சுக்கு சற்றும் குறைவில்லாமல் இன்னும் சொல்ல போனா மிகுந்த அதிகமான பேச்சுக்களை இங்கே தமிழ் மக்கள் முன்னாடி உழவப்பட்டதன் விளைவாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவருமே பெரும்பான்மை மக்கள்கள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ பெரும்பான்மை மக்கள் அனைவருமே இவன் நமக்கானவன் கிடையாது, இந்த கட்சி நமக்கான கட்சி கிடையாது, இந்த கட்சியின் கொள்கைகள் அனைத்தும் நம்மை வேரோடு சா சாய்த்து விடக்கூடிய ஒரு மோசமான கொள்கை, இவர்கள் அனைவருமே மொழிவாதம் பேசிக்கொண்டு நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய இனத்தையும் அழித்து ஒழிப்பதற்கான வேலையை கங்கணம் கட்டி கொண்டு செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை இதன் மூலமாக இதை எதிர்த்து பேசாமல் இருந்தா அங்க வடக்க இருந்துகிட்டு இவங்களுக்கு ரிவிட்ட வருங்கிற காரணத்தினால இவனுங்க இங்க பேச வேண்டிய நிர்பந்தத்தின் அடிப்படையில் பேசிட்டாங்க. இந்த பேச்சை இப்போது நாம் எப்படி மாற்றுவது? இங்கே தமிழ் சூழல்ல இருக்கக்கூடிய இந்த நாம் அம்பலப்பட்டு போய் நமது படுதாக்கள் எல்லாம் கிழிந்து தொங்கிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இதை எப்படி நாம் மாற்றுவதுங்கிற ஒரு காரணத்துக்காக இப்ப கபட வேடத்தை மிக அதிகமாக போட்டுக்கொண்டு அலைகின்றான் இந்த சீமானும், சீமானுக்கு கீழே சொம்படிக்கக்கூடிய இந்த கும்பல்களும். அதன் அடிப்படையில இந்த இடும்பாவனம் கார்த்திகிற ஒரு கேடு கெட்ட ஒரு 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 அவனுக்கு என்னவா அவனுக்கு பிரின்சிபல்ஸ்னே தெரியாது, அவ்வளவு அற்பத்தனமான ஒரு வார்த்தையை பண்ணி போட்டு பக்ரி பக்ரித் பெருவிழாவில் முஸ்லிம்.
மக்களுக்கு அனைவரும் எனக்கு எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னானா இவனை எந்த செருப்பை கழட்டிட்டு அடிக்கிறதுங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா இதை பேசுவதற்கு குறைந்தபட்சம் இவனுக்கு யோக்கியதை இருக்கிறதா? இதை பேசுவதற்கு குறைந்தபட்சம் இந்த கட்சிக்கு அருகதை இருக்கிறதா? இதை பேசுவதற்கு இந்த கட்சியின் கொள்கைகள் என்று இவர்கள் வரையறை செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த வரையறைக்கு முன்னால் இந்த வார்த்தைகளை பேசுவதற்குரிய குறைந்தபட்சம் கண்ணியம் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அதாவது நீங்க சொல்லலாம், என்னங்க ஏதோ ஒரு நாள் தெரியாம பேசிட்டாங்க, இன்னைக்கு வந்துட்டு நீங்க இது இவ்வளவு பெரிய அளவுக்கு கிராசா பண்றீங்களேன்னு சொல்லிட்டு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாம் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சீமானின் போக்கு தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு பொழுதும் அது குறையவே இல்லை என்பதற்கு மூல காரணம் இவர்களுடைய பைலால, இவர்களுடைய மேனிபெஸ்டோல இருக்கக்கூடிய அந்த வார்த்தை இன்னும் நீக்கப்படவில்லை என்பதுதான் இதற்கான நாம் தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கான காரணம். அந்த காரணத்தை இன்று வரைக்கும் வாய்க்கு சக்கரை போட்டுட்டு இருக்கானுங்க இந்த கார்த்திக்ல இருந்து இந்த சீமான் வரைக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மை எல்லா மக்களுக்கும் தெரிந்து போயிடுச்சு. இன்னும் நீங்கள் எத்தனை விதமான விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்துரை சொன்னாலும் ஒரு பொழுதும் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் உங்களை நம்ப மாட்டார்கள் என்பது என்ன சொல்றது, மிகப்பெரிய அளவிற்கு கல்லில் மேல் சித்திரம் என்பது ஊருக்கு தெரிந்த விஷயம்.
ஆரம்பிக்கலாங்களா?